Hello friends, welcome to Sri Tamil channel.
சொல்றாங்க, நிறைய விஷயங்கள் நடக்கும். Okay, நியாயமான இது வந்து நேச்சுரல், எல்லாருக்குமே வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம்.
ஒரு கப் ரவை இருந்தால் போதும், ரொம்ப சுலபமாக ஒரு evening snack recipe செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஒரு வாரம் வரைக்கும் கூட இது கெட்டு போகாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
மீண்டும் நிறைய மேல மட்டும் பார்த்துட்டு எந்த வகையிலும் அவங்களை குறைச்சி மதிப்பிட முடியாது.
முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. அதே பவுலில் ஒரு கப்பை விட கொஞ்சம் கம்மியாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை அதிகம் வேணான்னு நினச்சிங்கன்னா ஒரு 3/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்தா கூட சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் எந்த கப்பால் ரவை அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் அடுப்பை கொஞ்சமாக குறைச்சி வச்சுட்டு நாம் ரெடி பண்ணி வச்ச சர்க்கரை ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் ரவை சேர்க்கணும், இல்லைன்னா உங்களுக்கு கட்டிப்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ரவை சேர்த்த உடனே சர்க்கரையும் சேர்ந்து தண்ணி ஆகிடும். இந்த அளவுக்கு தண்ணியானதுக்கப்புறம் திரும்பவும் இது எல்லாமே சேர்ந்து நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா அல்வா மாதிரி சேர்ந்து வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது நல்லா ஆறட்டும். கை பொறுக்கிற அளவு நல்லா சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஓரளவுக்கு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு நல்லா சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் லேசாக எண்ணெயும் நெய்யும் மறக்காமல் தடவிக்கங்க, இல்லைன்னா நல்லா பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி மெலிசாக, ரொம்ப மெலிசாக இல்லாமல் அதே மாதிரி ரொம்ப மொத்தமாக இல்லாமல் அதிர்சம் தட்டுற மாதிரி இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் தட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நாம் தட்டி வச்சதை சூடான எண்ணெயில் பேட்ச் பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. உங்கள் பேனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடியில் தங்கிடாமல் இருக்கிறதுக்காக லேசாக கரண்டியை வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க.
கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாற ஆரம்பிக்கும். கொஞ்சமாக செவந்து லேசாக வரும்போதே இதை வெளியெடுத்துடணும். ரொம்பவும் டார்க்காக செவக்க விட்டால் உங்களுக்கு கல் மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் நாம் வெளியே எடுத்து ஒரு கரண்டியை வச்சு ரொம்ப அழுத்தக்கூடாது, லேசாக ப்ரெஸ் பண்ணால் போதும். ரொம்ப அழுத்தினாலும் உங்களுக்கு அப்பம் ஹார்டாகிடும். அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சுலபமான ரெசிபி, செய்கிறது ரொம்பவே ஈஸி, ஒரு வாரத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.